சிந்தன் அவர்கள் அடுத்தது அழைக்க வருவது திருவாளர் சிந்தன் அவர்கள். சிபிஐஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர். தனது மாணவ பருவத்திலிருந்து சமூக விடுதலைக்காக பல்வேறு போராட்டங்களில் தொடர்ந்து பங்கேற்பவர், சிந்தனை வீச்சுள்ளவர். அதான் சிந்தன் பேர் வச்சிருக்காங்க நினைக்கிறேன். அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிந்தன். சென்னையை மையமாக கொண்டு காத்திரமாக இயங்கிய ஒரு தொழிற்சங்க தலைவருடைய பெயர். அவர் தன்னுடைய உடல்ல 32 கத்துக்குத்துகளை பெற்று உயிர் பிழைத்து வரும்போது இதே போல ஒரு மேடையில் நின்று கொண்டு தோழர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, என்னுடைய உடலில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நான் உங்களுக்காக உழைப்பேன் உழைப்பேன்னு சொன்னார். அவருடைய நினைவாக வைத்த பெயர் வெறும் சிந்தனை மட்டுமல்ல, உயிர் இருக்கும் வரை சாதாரண உழைப்பாளி மக்களின் உரிமைகளுக்காக உழைக்க வேண்டும் என்று அப்பா நினைவூட்டுவதற்காகவே அப்பாவும் அம்மாவும் எனக்கு இந்த பேரை தேர்ந்தெடுத்து வச்சாங்க. நான் அதிலிருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம நிறைய அரசியல் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அரசியல் பேசுவதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? போட்டோஷாப் தெரியணும், இல்லைன்னா ஏமாத்திடுவாங்க. போட்டோஷாப் தெரியாம தமிழ்நாடு ஒரு 15 வருஷமா ஏமாது இருக்குன்னு இப்பதான் கண்டுபிடிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? இந்த ஏமாந்தவங்க பட்டியல்ல பகுத்தறிவாளர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது வேறு. அண்டை நாட்டுல தொப்புள் கொடி தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று கண்ணீர் வடித்த பலருடைய கண்ணீர் காசாக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? அரசியல் என்கிற களத்திலிருந்து உரிமையும் உணர்வும் நீக்கப்பட்டால் சாக்கடை கழிவுதான் மிஞ்சுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க அண்ணா யூனிவர்சிட்டியும் இருக்கு, ஐஐடியும் இருக்கு. ஐஐடியில கோமூத்திரம் குடின்னு சொல்றவர் தலைவரா இருக்கார், நம்ம பேசிட்டோம். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு துணைவேந்தர் உண்டா? ஏன் இல்ல? ஆளுநரோட திமிரு. மாநிலத்துல கல்வியாளர் கிடையாதா? படிச்சவன் கிடையாதா தமிழ்நாட்டுல? இந்தியாவுடைய சராசரி உயர்கல்வி விகிதத்தை விட 2 மடங்கு GER ratio வச்சிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஆனா 6 பல்கலைக்கழகங்களுக்கு நம்மால துணைவேந்தர் நியமிக்க முடியல. ஒரே ஒரு நபரோட திமிரு. நீ வேந்தரா வேலை செய்யல, நீ வேந்தரே வேணாம் போயான்னு ஒரு சட்ட திருத்தத்தை போட்டு அனுப்புறோம். உண்மையிலேயே நீங்க சட்டத்தை மதிக்கிறேன், நான் ரொம்ப நேர்மையானவன் என்றெல்லாம் நீங்க போடுகிற வேஷம் உண்மை என்று சொன்னால் ஒரு சட்டமன்றம் அனுப்பிய தீர்மானத்தின் மீது, சட்டத்தின் மீது